எங்கே வேணாலும் இருக்கட்டுங்க. ஜாதகத்துல 1, 5, 9 சரியாக இருக்கிறதா? விதி மதி கதி சரியாக இருக்கிறதா? ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். நீங்க எல்லாத்தையும் போட்டு டிகிரி வாய்ஸா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது யோகத்தை செய்யும். இவன் ஒரு நாளைக்கு பெரிய பணக்காரன் ஆயிடுவான், இவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான். அப்ப இங்க எது தீர்மானிக்கிறது? விதி என்றால் லக்கணம், மதி என்றால் சந்திரன் இருக்கக்கூடிய இடம், அப்படிதானே? சந்திரன். கதி என்றால் சூரியன். இந்த மூன்றும் சரியாக இருக்கிற போது சாதகம் சிறப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் 1, 5, 9, 1ஆம் இடம் லக்கணம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், 9ஆம் இடம் அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். இதுவும் சிறப்பாக இருக்கிற போது வாழ்க்கை இனிமையாக இருக்கிறது, பாதிப்புகள் இல்லை. நிறைய விஷயங்கள்ல பாதிப்புகளும் சார்ந்து வாழ்கிறோம், பாதிப்பை கடந்தும் வாழ்கிறோம். வாழ்க்கையில இவ்வளவு சந்தர்ப்பங்களை கடந்து நம்ம வாழணுங்கிறது தான் நம்ம விதி. மனிதனா தானே பிறந்திருக்கோம். அப்ப மனித வாழ்க்கையில இதெல்லாம் கடந்து தானே போக வேண்டியிருக்கிறது. இந்த மகிழ்ச்சி என்ற விஷயம் எங்க இருக்கிறது? ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். சத்யபிரியா, துலாம் சுவாதி, நிலம் அல்லது சொந்த வீடு அமையுமா ஐயா அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவா ஒரு நிலம் சொந்த வீடு அமையணும் அப்படின்னா நமக்கு 4ஆம் இடம் சிறப்பா இருக்கணுங்க. 4ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் இல்லாம 4ஆம் இடத்துல 4ஆம் இடத்த அதிபதி சந்திரன் சுக்கிரன் பலமாக இருக்கிறதா, அந்த தசாபுத்திகள் நடக்கிறதா, கண்டிப்பா உங்களுக்கு இடம் வாங்க முடியும், சொத்து வாங்க முடியும். அது நம்ம ஜாதகமே சொல்லு. அப்ப நாம தானே அதை கவனமா எடுத்துக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா, திருமணம் எப்போது நடக்கும், நல்ல சம்பளத்துடன் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த திருமணம், வேலை, வேலை என்பது நமக்கு ஜாதகத்துல 10ஆம் இடம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கார் கீதா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஹரிஹரனுக்காக கேட்டிருக்காங்க. இந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம். இப்போ நம்ம ஜீவனத்தை எப்படி நடத்துவோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே 10 தாங்க. அது லக்கணத்துக்கு சப்போர்ட் பண்ணதா அந்த லக்கணாதிபதியை சேர்த்து இணைச்சிடணும். இது ரெண்டுக்குள்ள இந்த பிரச்சனைகள் சரியா இல்லைங்கிற போது அதை நம்ம சரி பண்ண முடியாது இல்லையா? வாழ்க்கை அதில் தான் தோல்வி. இப்போ இந்த இடத்துல 10ஆம் இடம் பலம் பெற்றிருக்கிறது, அதுக்கு சுபகிரகத்துடைய பார்வை பெற்றிருக்கிறதுனா கண்டிப்பா அருமையான வேலை இருக்கும். அதுவும் 6ஆம் இடம் சம்மந்தப்படணும் இல்லையா? அதே மாதிரி நீங்கள் இந்த 5, 7, 10 சரியாக இருந்தால் நல்ல வாழ்க்கை, நல்ல திருமணம், நமக்கு வந்து நல்ல ஜீவனாம்சம் வரக்கூடிய அமைப்பு கிடைச்சிடும். அது எப்போ எப்படிங்கிறத தசாபுத்தியை கணிச்சு பார்க்க வேண்டியிருக்கும். நான் ரகுபதி, கும்பூர், கொடைக்கானல். எனது நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம். எப்படி சார் பிளேஸ்ன்னு கேட்டிருக்காரு. இப்போ சுவாதி நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. துலாம் ராசியும் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். ஒரு பிரம்மாண்டம், ஒரு ஆசை, ஒரு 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 விஷயத்தை ஏற்படுத்தும். நம்மையும் அறியாமல் பெருசா ஆசைப்படுறோம். அந்த ஒரு விஷயத்தை தான் பிரம்மாண்டத்தை ராகு தருவார். பெருசாக ஆசைப்படுறது தப்பு இல்லை, அதை சரியாக கொண்டு போகணுங்கிறதுலாம் நம்ம கவனமாக இருக்கணும். ராகு என்பவர் என்ன செய்வார்? பிரம்மாண்டத்தை கொடுப்பார். நம்ம சின்ன ஆசைப்பட மாட்டோம், பெருசாக போகணும்னு நினைப்போம், மாட்டிக்குவோம். நீங்கள் எதை செய்தாலும் சரியான வழியில போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. குறுக்கு வழியை கண்டுபிடிச்சுன்னா தோற்று போயிருவீங்க. குறுக்கு வழியில ராகுவோட நட்சத்திரத்தை பிறந்தவங்க யாரும் முடிவெடுக்கக்கூடாது, சிக்கலை தந்துடும். ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் இப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. வாழ்த்துக்கள். அடுத்து அவங்க எல்லார்ட்டையுமே சொல்லிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பதிவு பண்ணுங்க. இங்கிலீஷில் பொடி எழுத்தாக வருதுங்க சார், அது நம்மளுக்கு பார்க்க முடியல. தமிழில் கொஞ்சம் குண்டா விழுகுது, கொஞ்சம் கண்ணுக்கு தெரியுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, அன்பு, ஆனந்தம் இது நமக்கு தேவை. இந்த சந்தோஷத்தை கொண்டாடக்கூடிய மனசு நம்ம நல்லா இருக்கணும். மற்றவர்கள் மீது யார் சந்தோஷமா வச்சுக்கிறோம், மற்றவர்கள் மீது யார் அன்பு செலுத்துகிறோம், நம்ம யாரை